இனிய காலை வணக்கம். ஆஃபீஸில் இது லைவ் போடுறேன். திருவே தஞ்சம் திருவருணே தஞ்சம் தஞ்சமனந்தனம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சொல்குடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. sriramvastushastram sri aandal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா நல்லதொரு கருத்தை பதிவு பண்ண போகிறேன் வாழ்க்கையில். இந்த மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இயன்ற அளவு பணம் கொடுங்க. அதே மாதிரி திருச்செந்தூர் அன்னதானம் சித்ரா பௌர்ணமி, சூப்பரான சித்ரா பௌர்ணமி, அதுக்கும் நிச்சயமாக பணம் கொடுக்குறவங்க அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். நீர்மோர் பானக்கம், நீர்மோர் தரவங்களுக்கும் தரலாம். அப்போ 73 39 124 224 என்ற நம்பருக்கு நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். அதாவது ஜிபேல பணம் போட்டு நீங்கள் வந்து ஊர், பேர், ஃபோன் நம்பரு, எதுக்கு பணம் கொடுத்தீங்கிறத விளக்கமாக அடிச்சிருங்க. நான் அதுக்காக சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் கரெக்டாக போட்டு விட்ருங்க. பணம் போடுறது பெருசு இல்லை, யார் போடுறீங்கன்னு தெரியாமல் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ இந்த டேட்டு அப்டா டேட்டு அப்படியே ஆண்டாள் பக்தர்கள் வரைக்கும் முழுக்க முழுக்க போயிடும். திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு அங்கே கண்ணன் வந்து மெசேஜ் உங்களுக்கு பண்ணிடுவார். அதே மாதிரி மலைமேல் பார்வதி அன்னதானத்துக்கு அங்கேருந்து இவர் பண்ணிடுவாப்ப, மெசேஜ் உங்களுக்கு பண்ணிடுவாப்ப. நிச்சயமாக பெரிய மாற்றம், பெரிய வெற்றி, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கணும்னா நல்ல விஷயத்தை பண்ணுங்க, நிச்சயமாக பெரிய மாற்றத்தை கொண்டு. அதே மாதிரி ஃப்ளைட்டில் வந்து இடம் இருக்குது. அதாவது 28ஆம் தேதி சென்னையிலேருந்து ஃப்ளைட்டு கிளம்புது. அந்த ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் தான். 29ஆம் தேதி காத்தாலங்காட்டியும் அலகாபாத்து, ஓகே, 29ஆம் தேதி அலகாபாத்து, அதாவது பிரியக்ராஜ்னு சொல்கிற அலகாபாத்து. அதுக்கப்புறமேலு திரிவேணி சங்கமத்தில், முக்கூடல் சங்கமத்தில் குளிச்சுட்டு அயோத்தியா போகிறோம் அடுத்த நாள். அதுக்கப்புறம் 2 நாள் காசி, அப்புறம் கயா. கயா முடிச்சுட்டு வீட்டுக்கு நேராக வர்றோம். ஃப்ளைட்டில் வர்றோம். 5 நாள் 37,000 ரூபா டிக்கெட் ரேட்டு ஒரு ஆளுக்கு. நல்லாயிருக்கும், நிச்சயமாக வாங்க, பெரிய மாற்றம். 73 39 124 220. ஏன்னா எல்லாமே செலவு நம்மளுது அங்கே போகிற இதில் எல்லாமே. ஆனால் போட்டில் போகிறதும் இந்த தர்ப்பணம் கொடுக்குறது மட்டும் உங்களுடைய இது. மித்தபடி சாப்பாடு எல்லாம் நம்ம கொடுத்துருவோம். அவர் ரூம், தங்குற ரூமு, ஏசி ரூமு, ஏசியில் தான் போகிறோம், எல்லாம் போகிறோம். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஆர்கனைசரோட நிறையா இடங்களுக்கு போனோம், அனுபவசாலியோடு போகிறோம். நம்மளாம் அனுபவசாலி கம்மி, அனுபவசாலியோடு போகிறோம். நிச்சயம் வர்றவங்க வாங்க. ட்ரெயினில் வர்றாங்க, ட்ரெயின் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒருத்தருக்கு வேணால் இடம் இருக்குன்னு நினைக்கிறேன் ட்ரெயினில். வர்றதுனாலும் வாங்க, ஃப்ளைட்டில் வாங்க. 11 பேர் இடம் இருக்குது, 100% வாங்க. நான் ஃப்ளைட்டில் தான் வரேன், ஓப்பனாக சொல்லிட்டேன். ஏன்னா 6ஆம் தேதி வந்து ஸ்ரீரங்கத்தில் தேர், அதனால் நான் 5ஆம் தேதி இங்கே ஊருக்கு வந்துடுவோம். 5ஆம் தேதி ட்ரெயினில் வந்துடுவாங்க, நான் 4ஆம் தேதி ஊருக்கு வந்துடுவேன், அதுக்காக சொல்கிறேன். சரிங்க, நீங்கள் ஸ்ரீராமில் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு பார்த்தா, நேற்று நான் ஒரு இடத்துக்கு போனேன் காஞ்சிபுரத்தில். அந்த இடத்த பார்த்தோன்னே அற்புதமான இடம். எப்படின்னா, ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறாரு.
ஒரு கழனி, அதாவது கழனின்னு சொல்லுவாங்க அங்கே, தோட்டம், வயல், கழனி, இந்த மாதிரி சொல்கிற இடம். அந்த இடத்துல போகல அவங்கள அறியாமலே அண்ணனுக்கு மேலே பாகம் பிரிச்சிருக்காரு, தம்பிக்கு கீழே பாகம் கொடுத்துருக்காரு. வடகிழக்கில் அழகாக கேணி. சரி, இப்போ இந்த கேணி இருக்குது, வடகிழக்கில் கேணி இருக்குது அப்படிங்கிற நம்ம என்ன பண்ணணும்? அப்போ நமக்கு இப்போ ஷெட்டு போடுறோம் அப்படின்னா அண்ணன் இடத்த விட்டு நம்ம இடத்துல போடுறோம் அப்படின்னா இப்போ நல்லா அழகாக இடம் வந்து சதுர சதுரமாக இருக்குது, இடம் வந்து வடக்கில் பாதையாக இருக்குது. வடக்கில் பாதை நல்லா புரிஞ்சுங்க, வடக்கில் பாதையாக இருக்குது, வடகிழக்கில் கேணி இருக்குது. இவருடைய இடத்த தென்மேற்கு இடத்த காலியாக விட்றாரு, வடமேற்கு இடத்தையும் காலியாக விட்றாரு, தென்கிழக்கு இடத்தையும் காலியாக விட்டுட்டு இவருடைய நிலம் ஒரு 3 ஏக்கரில் கொண்டு போய் 1 ஏக்கர், அதாவது 50 சென்டில் கொண்டு போய் வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் ஷெட்டு போடுறாரு. ஒரு மனிதன் இந்த விஷயத்தை நிச்சயமா யாருமே செய்யக்கூடாது. இதுக்கு தான் ஒரு வாஸ்து கன்சல்ட் தேவை. இப்போ இந்த இடத்த நீங்க என்னங்க செய்ய முடியும்? நீங்க ஏதாவது பண்ண முடியுமா, மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் 100% மாற்ற முடியும். இதுதான் வாஸ்து கன்சல்ட்டோட வேலை. அப்போ ஒரு இடத்துல ஒரு ஷெட்டு போடும் பொழுது, நம்ம ஒரு ஷெட்டு போட்டாலும் சரி, இல்லை ஒரு வீடு கட்டினாலும் சரி, எதுனாலும் நம்ம இடத்துல மேற்குல இடம் அதிகமாக விடுறது, தெற்குல அதிகமாக இடம் விடுறது, விட்டுட்டு வடகிழக்குல கொண்டு போய் ஓரமாக ஒட்டி கட்டுறதுங்கிறது சரியான்னு கேட்டால் நிச்சயமாக தவறு. இவருக்கு மாத்திர அமைப்பு இருக்கு, நம்ம மாற்றிடலாம், அதுதான் விஷயம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன வேணும் அப்படின்னா நிச்சயமாக ஒரு வாஸ்து கன்சல்ட் 100% உங்களுக்கு வேணும். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல ஒரு வாஸ்து கன்சல்ட் இருந்தால் தான் இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா செய்யலாம். ஏன்னா நான் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை, ஆனால் அவங்களுக்கு நேரம் வந்தால் நம்மளை கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம போய் சரி பண்ணலாம். அப்போ எல்லாருக்கும் ஒன்று தான், பஞ்சபூதங்களுக்கும் ஒன்று தான், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று எல்லாம் ஒன்று தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மேற்கு சைடு அதிகமாக இருக்கும். அப்போ மேற்கு சைடு அதிகமாக காலி இடம் விடுறோம், தெற்கு சைடு அதிகமாக காலி இடம் விடுறோம் அப்படின்னா உறவுகள் சரியாக இருக்காது எந்த இடத்துலையுமே. அப்போ இதை எப்படிங்க நீங்கள் மாற்றுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வடக்கு போகிற பாதையில் அவருடைய தெற்கு சைடில் இடம் நிறைய விட்டார். மேற்கு சைடில் ஏகப்பட்ட இடம், ஒரு 2.5 ஏக்கர் கிடக்குன்னு வச்சுக்கோங்க, 2 ஏக்கர் கிடக்கு, 4 துண்டு அழகழகாக இருக்குன்னா, இவர் எங்கே கட்டடம் போட்டிருக்காரோ கட்டடம் போட்டிருக்கிறதுக்கு மேற்கால சைடில் அழகாக என்ன பண்ணலாம்னா ஒரு பாதையை போட்டுக்கலாம். அப்போ டி ஜங்ஷன் மாதிரி ஆயிரும். அப்போ என்ன தெருக்கூத்து ஆகும் தெரியுங்களா? வடமேற்கு மேற்கு தெருக்கூத்து சூப்பராக கிடைக்கும். ஏங்க இங்கிட்டலாம் ஒன்றும் பாதை இல்லைங்களா? அந்த சைடில் பாதை இல்லை, அவர் யோகத்துக்கு எங்கேயும் இல்லை. அப்போ வடக்கு சைடில் ஒரு பாதை போகுது, வடக்கு சைடில் கிழமையில பாதை போகல, இவருடைய பில்டிங் கட்டின இடத்துல பக்கத்தில் ஒரு 6 அடி 8 அடி பாதை மாதிரி போட்டோம்னா வடமேற்கு மேற்கு தெருக்குத்தான் மாறிடும். அப்படியே உல்டாவா போயிடும்.
சரிங்க, இதில் எப்படிங்க செய்வீங்கன்னா, ஒரு வடகிழக்கை ஒட்டி போட்டார். அங்கே ஒரு 10-16 அடியோ ஒரு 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 கால் செட்டை எடுத்துட்டு அந்த வடகிழக்கில் ஒரு வாசல் வச்சிட வேண்டியதுதான். அப்போ இந்த விஷயத்தை செஞ்சால் இவர் தப்பிச்சுக்குவார். இப்போ இதுதான் பார்க்கணும் நம்ம எல்லாருமே. நம்ம யாராக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல வடகிழக்கு மூலையை நம்ம எங்கேயுமே கட் பண்ணக்கூடாது. அப்போ வடகிழக்கு மூலை அவர் வீட்டில் கட் ஆகிருக்கு, அதே மாதிரி இங்கேயும் வடகிழக்கு மூலை கட் ஆகிடுச்சு. தென்மேற்கு மூலையும் கட்டுங்கிற மாதிரி தென்மேற்குல இடம் நிறைய கண்ணியில் இருக்குது. இதுதான் பார்க்கணும். அப்போ நம்ம எங்கேயா இருந்தால் என்ன, விளை நிலமாக இருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் ஃபேக்ட்ரி அமைச்சாலும் சரி, அப்போ நம்ம என்ன இருக்குது, எந்த மாதிரி அமைக்கணும். உண்மையிலே நேற்று அவருக்கு நல்ல நேரம், சூப்பரான நேரம். அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயந்தான். என் கூட விஜயவாடா வந்தார். விஜயவாடா வரையில் அவரை அந்த கர்கமாலா பூஜை பண்ணார். அந்த கர்கமாலா பூஜை பண்ணும்போது அவரை தான் முதல்ல கூப்பிட்டாங்க உள்ள. அவரும் அவர் ஒய்ஃப் தான் வந்து உட்காந்தாங்க. அவங்க ஒய்ஃபு விஜயவாடா வரையில் ரொம்ப டல்லாக வந்தாங்க. நேற்று ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. விஜயவாடா வந்ததுக்கப்புறம் என் மாற்றங்க, எனக்கு பெரிய வெற்றிங்க. அதாவது என்னென்னா, அவங்க மனசார சொல்கிறாங்க. நான் வந்து பொய் சொல்லணுங்கிறது இல்லை, அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் அவங்களுக்கு தெரியும்ல. அவங்க என்ன சொன்னாங்க, விஜயவாடா போனதுக்கப்புறம் நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க அப்படின்னா. விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் பெரிய மாற்றம். நேற்று அண்ணன் ஷேர் சாட்டில் போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சார். அது ஆசையாக கலாய்க்கிறது, அவர் மனசில் இருந்தால் தான் சொல்ல முடியும். யாரோ சொல்லியிருக்காங்க அண்ணன்ட்ட விஜயவாடா கூட்டு போகிறாரு, அப்புறம் வந்து காசிக்கு போனால் யாரோ சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஷேர் ஷாட்லேயும் கேள்வி நாயகி அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் வந்து கேள்வி நாயகின் மேடம்னு சொன்னது யாரோ அண்ணன்ட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் நேற்று கலாய் கலாய் கலாய்ச்சி தீர்த்துட்டார். நேற்று ஷேர் ஷாட் பண்ணலைக்கு தான் இருந்தேன். நேற்று அண்ணன் ஃபங்க்ஷன் சூப்பர் ஃபங்க்ஷன், போயஸ் கேட்டாங்களே, செம்ம ஃபங்க்ஷனு, நல்லா இருந்துச்சு. லைவ் போடல, ஏன்னா அதான் பெரிய மாற்றம், வெற்றி. அப்போ நம்ம வீடு கட்டுறோம், ஒரு வயல், அதாவது வயல், தோட்டம், கழனி எதுனாலும் நம்ம எப்படி அமைக்கணும், பாதைகள் எப்படி அமைக்கணுங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய முதல் விஷயம். அப்போ 100% இவருடைய பாதையை மாற்றலாம். அப்போ இந்த பாதையை மாற்றிட்டா பாதை வந்து மேற்கில் தென்வடலாக போடலாம். போட்டால் டி ஜங்ஷன் மாதிரி வந்துடும். அப்போ கிழக்கிலிருந்து மேற்கும் போகலாம், மேற்கிலிருந்து மேற்கிலிருந்து அந்த டி ஜங்ஷனில் அந்த பைய பகுதியிலேருந்து கிழக்குலையும் போகலாம், மேற்குலையும் போகலாம், தெற்குலையும் போகிற மாதிரி டி ஜங்ஷனை உருவாக்கிடலாம். உருவாக்கினப்ப அவர் சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டுரும். அவர் 100% வடகிழக்கில் கேணி இருக்குது. அந்த கேணி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கும். அழகாக ஜம்முன்னு அவர் பில்டிங் கட்டின அளவுக்கு மட்டும் அழகாக காம்பவுண்ட் போட்டார்னா ஒரு பெரிய மாற்றம். இது உண்மையான விஷயம். யாராக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் அதான் மாற்றம், நீங்களாக இருந்தாலும் அதான் மாற்றம். அப்போ நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. அதாவது ஒரு வீடு நிச்சயமாக இருக்குது அப்படின்னா வீடு கட்டிட்டா போதுமா அப்படின்னு கேட்டால், வீடு வந்து தாய் சுவர். ஒரு தாயை காக்கக்கூடிய அரண் யாருன்னா தந்தை. அப்போ தந்தை, அப்போ தாய் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பூமி. இப்போ பூமி மட்டும் இருந்தால் சரியாக வருமா? நிச்சயமாக வராது. யார் வரணும்? சூரியன் வரணும். சூரியன் தான் ஆண். அப்போ ஆண் யார்? சூரியன். அப்போ சூரியனுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வீட்டோட காம்பவுண்ட் தான் சூரியன், நம்ம தாய் சுவர் தான் பூமி, நம்ம வீடு தான் பூமி. இதுதான் உண்மை. அப்போ ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் நமக்கு தனியாக காம்பவுண்ட் அமைக்கிற சிறப்பு. இன்றைக்கி நேற்று என்னுடைய கனி வந்து பாடலூரில் அவங்க நேற்று காம்பவுண்ட் போடுறாங்க. இனிமேல் தான் விடிவு காலம் அவங்களுக்கு பிறக்க போகுது, உண்மையாக சொல்கிறேன். அப்போ காம்பவுண்ட் போடலை, நம்ம இடம் கொஞ்சம் கூட இருக்குங்க, நம்ம இடம் கம்மியாக இருக்குங்கன்னு சேர்த்து போடாங்க. கரெக்டாக சதுரனா சதுரம், செவ்வகம்னா செவ்வகம். ஒரு வடக்கு சைடில் மேற்கு சைடில் ஒரு 3 அடி இருக்குது அப்படின்னா கிழக்கு சைடில் 4 அடி இருக்குன்னா அந்த 3 அடியை தான் எடுத்து போடணும். அதே மாதிரி கிழக்கு சைடில் ஒரு இடத்துல 5 அடி இருக்குது, ஒரு இடத்துல 4 அடி இருக்குன்னா 4 அடியை குறைந்த அளவை வச்சு தான் கரெக்டாக நீங்கள் காம்பவுண்ட் போடணும். காம்பவுண்ட் போடல கரெக்டாக சதுரம் செவ்வகமாக போட்டணும். அப்போ காம்பவுண்ட் நம்ம இடம் இருக்குன்னு ஒரு சைடை இழுக்கக்கூடாது. இப்போ நான் நேற்று சொன்னவருக்கும் அதான் சொன்னேன், காம்பவுண்ட் போடல கரெக்டாக காம்பவுண்ட் அமைக்கணும். காம்பவுண்ட் வந்து பெரிய லெவலில் பேசும். அவருக்கு அது வாழ்க்கையில் பெரிய மாற்றம். நான் சொல்லக்கூடிய விஷயம், வீடு வந்து பூமி, காம்பவுண்ட் வந்து சூரியன். அப்போ காம்பவுண்டு நிச்சயமாக வேணும். காம்பவுண்ட் இல்லைன்னா எதுவுமே செயல்படுத்த முடியாது. ஒவ்வொரு வீட்டுக்கும் காம்பவுண்டு மஸ்ட்டு. நம்ம அரை அடி விட்டு போட்டோம்னா அந்த தண்ணி பைப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ நம்ம அரை அடி விட்டு நம்ம இடத்துல போடுறது தான் சிறப்பு. அப்போ இடம் வாங்கினா பரவாயில்ல. அப்போ நம்ம வீடை சுற்றி இடம் விட்டு கட்டணும். அப்போ வீட்டில் மேற்கு தெற்கில் இடம் குறைவாகவும் கிழக்குலையும் வடக்குலையும் அதிக இடமா வச்சு வீடுக்கு காம்பவுண்ட் அமைக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நேற்று சொன்ன விஷயத்தில் இந்த மாதிரி தெரு அமைச்சு இந்த மாதிரி காம்பவுண்டை கரெக்டாக போட்டிங்கன்னா உங்கள் இடத்துல பெரிய மாற்றம் கிடைக்கும். இப்போ சாதாரணமாக இருந்த இடத்த வடமேற்கு மேற்கு தெருக்குத்தாக மாற்றலாம், நல்ல தெருக்குத்தாக மாற்றலாம். சாதாரணமாக இருந்த இடத்த நல்ல தெருக்குத்தாக மாற்றலாம். இதுதான் வாஸ்துவோட சிறப்பான விஷயம். அப்போ அவருக்கு அமைப்பாக இருக்குது, அந்த இடத்துல மாற்ற முடியுது, நிச்சயமாக மாற்றுறோம், அற்புதமாக மாற்றுறோம். அப்போ எங்கேயுமே நீங்கள் வடகிழக்கில் ஒட்டி வந்து ஒரு பெரிய ஷெட்டு போடுறதோ இல்லை வீடு கட்டுறதோ தவறான விஷயத்தை யாருமே செய்யாதீங்க. நேரம் நல்லா இருக்கும்பொழுது நம்ம எல்லாமே மாறிடலாம். இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அதாவது சாதாரண இடத்த தெருக்குத்தா மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். இதுதான் இன்றைக்கி தலைப்பு. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க, வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்க்கையில் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் ஏதாவது நம்ம வாழ்கிற நாளில் பிறருக்கு நல்லது செஞ்சுட்டு வாழுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை இனிய நேரம் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.